இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரு பாப்பிலோமா அப்படின்னு சொல்லுவாங்க, வாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு எப்படி ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மருக்கள் அது பெரும்பாலும் ஸ்கின்னில் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும், தோலோட மேற்புறத்தில் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கும், அப்படி இல்லைன்னா தலைப்பகுதியில் இருக்கும், முகத்தில் இருக்கும், முழங்கால் பகுதி, எந்த இடத்துலனாலும் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம் முகத்தில் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதுக்கு நம்ம எப்படி ஒரே நாளில் தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு இருபது வருடத்திற்கு முன்பதாக நம்ம எடுத்துக்கலாம், என்னுடைய தாத்தாவுக்கு அதே மாதிரி முழங்கால் பகுதியில் இந்த பிரச்சனை அவங்களுக்கு இருந்தது. அவங்க சொன்ன அந்த மருந்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் அது. சரி, இது முதல்ல என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷனால தான் உங்களுக்கு வருது. பொதுவாக இந்த மாதிரி அந்த மருக்கள் வந்து கண்களுக்கு கீழே அப்படிலாம் முகத்தில் இருக்குது அப்படின்னா, நம்ம பரு வந்தது, பிம்பிள்ஸ் வந்தது அப்படின்னா அதை நம்ம எப்படி டச் பண்ணாமல் இருக்கணுமோ அதே மாதிரி தான் இந்த மருக்கள் உங்களுக்கு வந்தது அப்படின்னாலும் நீங்கள் அதை டச் பண்ணாமல் இருக்கணும். சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே டச் பண்ணுவோம், அதை பிடிச்சி நம்ம இழுத்து அதை பிச்சு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது உடலில் வேறு பல பகுதிகளில் உங்களுக்கு அது பரவுவதற்கு நிறையவே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த மாதிரி பிச்சு நீங்கள் எடுக்கிறப்போ அதில் அந்த பேப்பிலோமா வைரஸ்னால உங்களுக்கு வருதுன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த வைரஸ் வந்து நீங்கள் அதை டச் பண்ணிவிட்டு வேறு ஒரு இடத்துல நீங்கள் தொடும்போது உங்களுடைய உடலில் வேறு பகுதியில் தொட்டிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு மறுபடியும் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் அதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய கைகளை நல்லா சுத்தமாக நீங்கள் கழுவிடணும். அது மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் வந்து அதை மறுபடியும் பிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. தானாக உதிர்ந்து விழுறதுக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நான் எப்போதும் சொல்கிறது தான், உணவாகவும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளிப்புறமாகவும் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மறு பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு தீர்வு நம்ம காணலாம். என்ன மாதிரியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா செலினியம் அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் எடுத்துக்கணும். சொல்லப்போனால் வான்கோழி நீங்கள் சாப்பிடலாம், அதுக்கப்புறமா ஆட்டுடைய கல்லீரல் நீங்கள் சாப்பிடலாம், ஆட்டு மூளை நீங்கள் சாப்பிடலாம், இரைப்பை, குடல் அந்த மாதிரி ஆர்கன்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சிக்கன் நீங்கள் சாப்பிட்லாம், முட்டை நீங்கள் சாப்பிட்லாம். முட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முட்டையினுடைய மஞ்சள் கரு அது நீங்கள் அதிகமாக சாப்பிட்லாம். இன்னும் கூடுதலாக நீங்கள் வந்து தானியங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ நம்ம இந்த மாதிரியான உணவுகளும் நம்ம எடுத்துட்டு வெளிப்புறமாக நம்ம அதை எப்படி வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரே நாளில் சரியாகிறதுக்கும் நமக்கு மெத்தட் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரே நாளில் அது சரி பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதோட உங்களுக்கு தன்மையை பொறுத்து உங்களுக்கு நாட்கள் வேறுபடும். வாங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது தலைமுடி. ரொம்பவே உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும் இது எப்படி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். இதுதான் என்னோட என்னோட தாத்தா சொன்ன அந்த மெத்தடு. இந்த மாதிரி உங்களுடைய தலைமுடியை எடுத்துக்கோங்க. நல்ல நீளமாக இருக்கிற முடியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஷார்ட் ஹேராக தான் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்டுக்கு இருந்தது, உங்களோட அம்மாவுக்கு, அப்படி இல்லை அக்கா தங்கச்சி அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக நீங்கள் கட்டணும். அந்த மாதிரி மரு இருக்கிற இடத்துல நீங்கள் நல்லா டைட்டாக நீங்கள் கட்டி விட்டுறணும். கண்டிப்பாக ஒரு முடி மட்டும் வச்சு உங்களால் கட்ட முடியாது. அதனால் ஒரு ரெண்டு இல்லைனா மூணு முடி நீங்கள் எடுத்து ரெண்டு மூணு சுற்று சுற்றி நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டுறதுனால அதில் வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. அந்த அளவுக்கு நீங்கள் டைட்டாக நீங்கள் கட்டிடுங்க. அப்போதான் உங்களுக்கு நாளடைவில் உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் அது வந்து உதிர்ந்து விழுவதற்கு ரொம்பவே சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை இதை வச்சு உங்களால் டைட்டாக கட்ட முடியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் நூல் எடுத்துக்கோங்க. நல்லா தின்னா இருக்கணும், இந்த மாதிரி திக்காக இருக்கக்கூடாது. சாதாரணமாக நம்ம வந்து தையல் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நூல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தின்னா இருக்கக்கூடிய நூலை வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிடுங்க. அப்படியும் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால சீக்கிரமே வந்து உங்களுக்கு அந்த மரு வந்து உதிர்ந்து விழுந்துரும். அந்த கட்டுறது வந்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கலண்டு விழாதபடி ஒரு தடவை கட்டினீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு ரெண்டுல இருந்து மூன்று நாட்கள் வரைக்கும் அந்த கட்டு வந்து உங்களுக்கு அவிழவே கூடாது. அந்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா கட்டிடணும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம எடுத்துக்கிட்டது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய ஆப்பிள் சிடர் வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை எதிர்பார்க்க முடியும். இது வந்து ஒரே நாளில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் வாங்கிக்கோங்க ஆப்பிள் சிடர் வினிகர். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆர்கானிக் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இதை நீங்கள் ஒரு காட்டன் பேடு அப்படி இல்லைன்னா காட்டன் பால்ல நல்லா ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு டிராப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அஞ்சு சொட்டுகள் நீங்கள் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எந்த இடத்துல அந்த மாதிரி உங்களுக்கு மரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே நீங்கள் வச்சிருங்க. இது வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் அந்த மருவை வந்து கண்டிப்பாக சுத்தப்படுத்திடணும். வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு அந்த காட்டன் பால் நல்லா டிப் பண்ணிட்டு அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை மேலே வச்சிருங்க. மேலே வச்சுட்டு இந்த மாதிரி பேண்டேஜ் போட்டு நீங்கள் நல்லா செக்யூர் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுக்கோங்க.
இருபத்தி நாலு மணி நேரங்கள் ஆனதுக்கு பிறகு அதை எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் புதுசாக ஒரு காட்டன் பால்ல இதே மாதிரி ஆப்பிள் சைடர் வினிகரை நல்லா டிப் பண்ணிட்டு இதே மாதிரி பேண்டேஜ் வச்சு நீங்கள் செக்யூர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்க கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த உணவையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த வெள்ளை பூண்டு. உங்களுக்கு அந்த வைரஸ் கிருமி மேலும் வளர விடாமல் உங்களுக்கு தடுக்கிறதற்கு இந்த வெள்ளை பூண்டு ரொம்பவே உதவியாக இருக்கும். முதல்ல உங்களுக்கு சின்ன சைஸாக இருக்கிறப்பவே நீங்கள் அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த வைரஸோட அந்த க்ரோத் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக அதிகமாக நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி அந்த அளவு சைஸ் வரும். அதை விட பெருசாக கூட உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி அதோட அந்த வைரஸோட வளர்ச்சியை உங்களுக்கு தடுப்பதற்கும் அந்த மருக்கள் வந்து உதிர்ந்து விழுவதற்கும் இந்த வெள்ளை பூண்டு ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். ஒரு பல் பூண்டு அப்படி இல்லைன்னா ரெண்டு பல் பூண்டு எடுத்துட்டு நல்லா அப்படி நசுக்கி எடுத்துக்கோங்க. அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டா நல்லா நச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் இந்த மாதிரி அந்த மரு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுட்டு பேண்டேடு போட்டு நீங்கள் ஒட்டிடுங்க. இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுவும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த மரு வந்து நல்லாவே உதிர்ந்து உங்களுக்கு விழுந்துரும். அடுத்ததாக எடுத்துக்கிட்டது இந்த கொத்தமல்லி இலை. இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து ஏழு நாளையிலேயே உங்களுடைய மருக்கள் கண்டிப்பாக உதிர்ந்து விழுந்துரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி டைமிங்கில் அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அவங்களுக்கு மரு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக சொன்னோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த கழுத்து பகுதியில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி டைமிங்கில் ரொம்ப சின்ன சின்னதாக அதிகமாக அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு தண்ணீரை சேர்க்கக்கூடாது. தண்ணீர் சேர்க்காம நீங்கள் இடிகள் அப்படி இல்லைன்னா அம்மியில போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இது நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று முறை கூட அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு முறை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எவ்வளோ நேரம்னாலும் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக அந்த மரு வந்து உதிர்ந்து விழுந்துரும். நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஏழு நாளைக்கு உள்ளதாகவே உங்களுக்கு அந்த மரு அவ்வளோமே உதிர்ந்து விழுந்துரும். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு இந்த மல்லி இலை. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அவ்வளோதான். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.